ஆ வைதா மாமி கொஞ்சம் காலை நோட்டுங்களாங்க. என் மடியில தூக்கி காலை வச்சுக்கிறியோ, குறுக்கெல்லாம் வலிக்குதுங்க.
ஆடி பேசாம வாயை மூடிட்டு கடடி வாவர்த்தி நையி நையின்னுக்கிட்டு.
ஆ மொத்தமாக என் கால்லே வந்து படுத்துட்டோம். அம்மா என் காலே மரத்துரும் போல வலிக்குது. ஆ
மாடி வண்டியை குலுக்கி குலுக்கி ஓட்டிக்கிட்டு அந்த பையன் மெதுவா ஓட்டுறான்.
இவன் குடும்பப்படுத்துறது காணாதுன்னு என் ஆள்கிட்ட காலைல இவன் அம்மா வேற வந்து படுத்திக்கிறோம். லேசா குலுக்கி போட்டாதான் நவுண்டு போய் படுப்போம்.
மாடி எல்லாம் உகப்பட்ட ஆட்களா தான் இருக்கிறோம். அவனை போய் படுக்க மாட்டாவ இந்த வைதா? இப்படி அந்த பிள்ளையோட காலில் போய் படுத்து கிடக்குற அப்படி மனசார. ஆமாங்க கூரட்டா மனசே இப்போ பழகுது. சி இப்படி அங்க படுப்போ மடி, எனக்கு தான் காலுகையெல்லாம் உழையுது. இப்படியா நான் படுத்தம்மா இப்படி மனசார அப்படி அந்த பிள்ளையோட காலில் போய் படுத்து கிடக்குறாளே.
ஆ வைதா மாமி கொஞ்சம் நவுண்டு படுங்கங்க, வலிக்குதுங்க கால்லாம் மரத்து போயிட்டு.
அடி வாடி சும்மா கடடி. காலையில இருந்து அம்பிட்டு வேலையை பார்த்து போட்டு வீட்டுல இருந்து வந்தீங்க சும்மாவா? மடி எங்குருக்கெல்லாம் ஒடியுதுமா. அவ்வளோ வேலையை நின்று நானும் அவ்வளோத்தையும் அதை எடுத்து வை இதை எடுத்து வை அதை செய் இதை செய்யிட்டு அம்பிட்டு வேலையை பார்த்து போட்டு வந்தீங்குது. ஏன் அவ்வளோ வேலை தனியாக விட்டு வந்தீங்க? அந்த கவலை வேற என் மனசை போட்டு வாட்டி வதைக்குது. அதான் எனக்கு அப்படியே கண்ணை சொருகிட்டு வருது, தூங்கிட்டேன்.
எது அதை எடுத்து வை இதை எடுத்து வை எல்லாத்தையும் வேலை வாங்கிட்டு இருந்தீங்களே, அது நீங்கள் வேலை செய்கிறதோ? வைதா மாமி ரொம்ப கவலையாக இருந்தால் மவ கூடயே பிள்ளை பெற்ற மவ பாவம் தனியாக இருக்கிறாவே, அவ கூடயே இருக்க வேண்டியதானே, ஏன் கிளம்பி எங்கள் கூட வாரியோ?
ஏன் சொல்ல மாட்டா? என்ன உன் செலவுலையா வாரேன்? இதே என் தம்பி செலவழிக்கிறான் அதான் வாரேன். உனக்கு என்னடியே?
ஆ இடுப்புல யார் நுள்ளி வச்ச அம்மா?
சீத்தா வாயை மூட்டடி கத்திட்டு கிடக்காதடி, அமைதியா இடிடி பொடு பொடுண்டு அடுத்த ஆட்கள்லாம் இருக்கிறாளே, கொஞ்சமாச்சும் அறிவானா?
அம்மாடி பக்கத்தில் உட்காந்தாதான் அப்படி இரி இப்படி இரி இப்படி இரி அப்படி இரி திட்டிக்கிட்டே இருக்கிறான்னு பார்த்தா தனியாக தள்ளி வந்து உட்காந்தாலும் சீட்டு இடுக்கு வெளியே கையை விட்டுல நுள்ளி வைக்கிறேன் அந்த அம்மா. ஆ
அலிமா சத்தம் வரக்கூடாது சொல்லிட்டேன்டி, கத்திக்கிட்டே கிடக்காதடி, வாயை மூடி. யாராச்சும் கத்துறாள பத்தியா?
அம்மா யார் காலையாச்சும் வைதா மாமி வந்து படுத்திக்கிறாளாம்மா? ஏம்மா என் காலில் வந்து படுத்திக்கிறோம்மா? என் கால் தாங்குமாம்மா? ஓ என் காலே ஒடிஞ்சு கையோட வந்துடும் போல இருக்குதும்மா. நீ வேணா உன் ஆசையாக இருந்துச்சுன்னா உன் ஆசை அருமை மச்சியை மடியில் படுக்க வச்சுக்கவேன்.
அலிமா கொஞ்சம் பொறுத்துக்கடி, வாயை மூடிட்டு வா.
ஆ என்ன மட்டும் வாயை மூடிட்டு வான்னு சொல்றியே, இந்தா உன் மச்சிக்காரியை காலை மூடிட்டு வான்னு சொல்ல மாட்டியா? காலை தூக்கி பெப்பரப்பேன்னு ஏன் கால் மேலே தூக்கி போட்டு வச்சுக்குது.
ஹே மின்னலே ஹே மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லனா கண்ணலே சக்கரே என் சக்கரே மெல் மெல்லமாய் செல்லமாய் கொஞ்சிரே மௌனமே ஸ்நேகமோ பிரேமமோ இடிலா நியமோ பேரிலா மாயமோ கேள்வியே சுகமோ யாவுமே மாறுதே பூமிதான் இதுவோ சக்கரே சக்கரே சக்கரே.
அலிவலத்தை பத்திலாம் எனக்காக எவ்வளோ அழகா பாட்டு பாடுற பத்திலாம் எல்லாரும் ஆசைப்படுவோங்கிறத விட எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான் பாடிட்டே இருக்கிறோம் எப்போவுமே. தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், உனக்கு தான் பாடுறோம். நல்லா கேட்டு ரசிமா. இன்னும் போக வேண்டிய தூரம் எவ்வளோ இருக்குது, இன்னும் ட்ரிப் இருக்குது, நல்லா கேட்டு ரசிக்கலாம். கேட்டுக்கிட்டே இரி, இப்போ ஆரம்பிக்காதம்மா.
சக்கரை தொட்டு நக்குறேன் பாட்டப்பாரு. நானும் தான் பாடுவேன், இவன் மட்டும்தான் பாடுவான் போல. ம்.
காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல் மேல் ஒரு துளி வீழ்ந்ததை அதை தேடி தேடி பார்த்தேன். உயிரின் துளி காயும் முன்னே என் விழி உனை காணும் கண்ணே என் ஜீவன் ஓயும் முன்னே ஓடோடி வா. பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். கடல் மேல் ஒரு துளி வீழ்ந்ததை அதை தேடி தேடி பார்த்தேன்.
காக்கநடி சொல்ல மாட்டில, காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு கிடக்குறானோ பாட்டு பாடுறேன்னு. நீ சொல்லுங்களேன், ஏதாவது கேசட்டை கீசட்டை போட்டு விட்டா பாட்டு நல்லா கேட்கும், அழகா கேட்டுக்கிட்டு தூங்கிக்கிட்டு போகலாம். அழப்பே அழுப்பே தெரியாது, களைப்பே தெரியாது. அட ஆமா வாப்பா, கேசட்டு எந்த காலத்துல ஈரடி மச்சி? ஆ கேசட்டு கீசட்டுலாம் வேணாம், நீ வந்து போட்டு விடுமா, சீடி போட்டு விடு. சீடி போட்டு பாட்டை போட்டு கேட்டுக்கிட்டே போனாதான் அழகா ஒரு குதூகலமா இருக்கும். என்னத்தை போட்டு பாடிக்கிட்டீங்களா? ஆமா இஸ்லாமிக் பாட்டா போடுங்கம்மா. அடியே மச்சி, என்ன உன் சம்மந்தி நான் இஸ்லாமிக் பாட்டு போட சொல்றேன் அடியே, இதை கேட்டுக்கிட்டு அப்படியே போலான்னு பார்த்தா. சரி என்னத்தையோ போட்டு விடட்டும், இவனுக்கு கத்திட்டு இல்லாம இருந்தா சதான். அந்த வயதா கொய்தா அவ பாட்டு கடந்து தூங்கினாலும் எனக்கு ஆவாட்டாலும் நிம்மதியா இருக்கிற மாதிரி இருக்குதுடி. எந்த கரைச்சலும் இல்லாம அமைதியா இருக்குது. என்ன ஒரே ஒரு தொல்லை என்னன்னா, இந்த காலுக்கிட்ட இந்த பெட்டியை தூக்கி போட்டு வச்சுக்கிறானுவோ, அதுதான் காலுக்கிட்ட கடந்து இடிச்சுக்கிட்டு கிடக்குது. ஒழுங்கா வசதியா உட்காரவே முடியலடி. இது பின்னாடி வச்சாலோ இல்ல மேல கட்டி போட்டாலோ என்னவா? ஆமாங்க கரெக்டா மனசே, நானும் அதான் நினைச்சேன். ஏன் வாப்பா இந்த பெட்டியை தூக்கி இங்கே போட்டு வச்சுக்கிறியோ முன்னக்க, பின்னாடி டிக்கில கீழே போட மாட்டியலா, இல்ல மேல தூக்கி கெட்ட மாட்டியலா வேனுக்கு மேல?
இல்ல, இந்த பெட்டிக்கு மேல ஒரு சீட் இருந்துச்சு, அதுலதான் எழுதி இருந்துச்சு, இந்த பெட்டியை டிக்கிலையோ மேலேயோ கட்டாதீங்க, சும்மா உள்ள வைங்க அப்படின்னு.
அப்படி யார்ட பெட்டி அடிக்குது? என்ன கணம் கணக்குது, காலால நவுட்டினாலும் நவுட்டவும் முடிய மாட்டேங்குதுமா. ராகத்தை கொஞ்சம் உட்காரலாம், நாமளே சில பலாய முசீபத்துகளை விட்டு அரை ராகத்தை வந்து உட்காந்துக்கிறோன்னு பார்த்தா முசீபத்தை பிடிச்ச அந்த பெட்டியை தூக்கி இங்கே வச்சு காலை கையை நீட்ட விடாம உடைக்கலாமா வச்சுக்குது.
நங்கா, அந்த பெட்டி அசையுது பாத்தீங்களா? உள்ள எலிய கிளிய பிடிச்சி கூட்டு வந்துட்டீங்களா?
அடியா இது முதல்ல யார்ட்ட பெட்டின்னு பார்க்க மாட்டீங்களா? அடியா அப்படியே உங்கள்ட்ட பெட்டியா என்ன? யார்ட்ட பெட்டி? மடி இது எங்க பெட்டியில இல்லம்மா, எங்களுக்கு சம்மந்தம் இல்ல. காக்கா நீங்களே எடுத்துட்டு வந்தியா? உங்க கையில என்ன மாதிரி இருந்துச்சு? ஆ ஏன் சொல்ல மாட்டா, என் பெட்டிலாம் இல்லம்மா, என் பெட்டி அழகான பூ போட்ட பெட்டியை மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்தது, அது பின்னாடி பத்திரமா இருக்குது. எங்க பெட்டி இல்ல.
ஆமா, இது எங்க வீட்டு பெட்டிலாம் கிடையாது.
அடியா அப்போ ஒய்தாட பெட்டியான்னு கேளுங்கடியா, அவட்ட கேட்காம இருக்கிறியோ?
இல்லை வைதா மாமி பெட்டிலாம் கொண்டு வரல, ரெண்டு கட்டப்பையில தான் எடுத்து வச்சோம்.
என்னதுன்னு தெரியலையே அங்க கூரட்ட மனசி காக்கா நடிகம் திறந்து பாருங்களாங்க. அடி ஆண்டி சொல்ல மாட்டா மச்சியா, ரொம்ப அழகுதான், நீ தொரடிய வேற வேலை இல்ல, உள்ள இந்த எலி என் மேல பாயிரத்துக்கா? நாங்க அபியாத்மாலாத்தா கூரட்ட மனசி துறங்கல சேர்மனா இருந்தா போதுமா, இது கூட செய்ய மாட்டேங்கிறியா, இவ்வளவு பயப்படுறியா? ஆமாடி ஏன் சொல்ல மாட்டியோ? சேர்மனா இருந்தா மழை வருதா, புயல் வருதா, காத்து வருதா, மழை தண்ணி வருதா, அது வருதா, இது வருதான்னு கேட்டு முடிஞ்சு இப்ப எலி ஈகிதா புலி ஈகிதான் நான் தான் திறந்து பார்க்கணும் போல.
சரி இருங்க, என்னதுன்னு நானே திறக்கிறேன். அப்படி என்ன கிடக்குதுன்னு தெரியலையேங்கோ.
மணி உங்களோட பெரிய வந்துரமா உள்ள ஏறினோன்னு டேய் தம்பி உன்னை திறந்து விடதானே சொன்ன அந்த பையன். திறந்து விடாம வச்சுட்டா உன் பாட்டுக்கு கையை விட்டு ஜிப்ப நானே திறந்து வெளியே வந்திப்பேன். இவ்வளவு நேரம் நானும் கடந்து கொட்டிக்கிட்டே கிடக்கும் உள்ள. அடியா என்ன பாறை பலாயாக்குது, இப்பதான் சைத்தானே விட்டு தூராக்குன்னு துவாலாம் ஓத்திட்டு அல்லாம் காவல்னு ஏறி உட்கார்ந்தம்மா. இது என்ன பார்த்தா சைத்தானை விட்டு தூராக்குற மாதிரி தெரியல, பக்கத்துல இழுத்துட்டு வந்து நிப்பாட்டுன மாதிரிலடி, ஏதோ பெரிய கரைச்சலா இதுமா. அடி சைத்தா நீ எங்கடி இங்க வந்தா சைத்தானா? என்ன பெட்டிக்குள்ள இருந்து வெளியே வாரா? ஆமா நீங்கள அழகா ஒரு வார்த்தை சொல்லாம ஏறி பீட்டிலே இனி இந்த பிள்ளை இப்படி இருக்குமே நினைச்சு பாத்தீங்களா? அதான் வைரா மாமிட்ட சொன்னேன், அடி போ போய் பெட்டிக்குள்ள உட்காருண்டோ. நானும் இந்த பெட்டிக்குள்ள தான் உட்கார சொல்றேன்னு நினைச்சு உட்கார்ந்துட்டேன். பூட்டி கொண்டு வந்து இங்கே இறக்கிட்டியோ?
பெட்டிக்குள்ள உட்காருன்னு சொன்னாளா? வைதாமா விட்டு பெட்டியே இல்லாம கட்டை பைய தூக்கிட்டு வந்தீங்க, உங்களை எப்படி பெட்டிக்குள்ள உட்காருன்னு சொல்லுவோம்?
ஓஹோ போலா பொண்ணு குட்டி கரெக்டா பாயிண்ட் பிடிச்சி கேள்வி கேட்கும். குட்டி கெட்ட முசீபத்து, நம்ம வீட்டு பெட்டின்னு வேற கண்டுபிடிச்சிடக்கூடாது. இல்ல வைதா மாமி சொன்னா உங்ககிட்ட பெட்டி எடுத்துட்டு வந்து அதுல உட்காந்துக்கோ வேணாம் அப்படின்னு சொன்னோம். சரி வண்டி ஏறணும் வேணா இடம் இருந்துச்சுன்னா அப்படி உட்காரத்துக்கு இடம் போட்டு அப்படி உட்காந்துக்கோ அப்படின்றோம். அதனால தான் வந்தம்மா. நானும் இப்படி கேரளா அது இதெல்லாம் பார்த்ததில்ல ஒரு இடம் தளம், அதான் நாலு இடம் தளத்தை பார்த்துட்டு போலான்னு வந்தம்மா. ஐயா அப்படின்னா உன் மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு ஊரை சுத்தி போட்டு வரணும். இது என்ன அலாவுதீனும் அற்புத விளக்கும் கேள்விப்பட்டிருக்கிறேன், பொட்டியும் சைத்தானும் இப்பதான் பாக்குறமானா. ஆ என் மாப்பிள்ளை பிள்ளைய பார்த்துட்டு இருக்கிறோம், யார் வீட்ல பாப்பா? அதான் நான் கிளம்பி நான் மட்டும் வந்து சுத்தி பார்த்துட்டு போலான்னு. எனக்கு இதெல்லாம் ரொம்ப ஆசைம்மா, ரொம்ப நாள் ஆசை. அதான் சொல்லி போட்டு நான் கொஞ்ச நாள் வந்துட்டு போலான்னு தான் வந்தேன். அடி வெக்கங்கேட்ட மட்டே, இப்படி மனசார அடுத்த வீட்டு ட்ரிப்ல ஓசியில வரதுக்கு என்னென்ன கதையெல்லாம் சொல்றா பாருங்களேன். பாலா போவா. இவ்வளோ அமளி துமளி நடக்குது, அங்க டம்மியா உட்காந்து தூணு தீ தின்னுட்டு தூங்கிட்டு கிடக்குறா பாரு இந்த வைதா. இவ தான் இந்த பிரச்சனைக்கு எல்லாம் முதல்ல ஆரம்ப புள்ளி. இவள போய் பொட்டியில உட்காரு சட்டியில உட்காருண்டு முதல்ல போறதை என்ன அளவுக்கு சொல்லணும். அடி எல்லாம் சாதான், அங்க உனக்கு ரூம்லாம் ஒண்ணும் போட்டிக்க மாட்டாளடி, எங்க நட்டி கிடப்பா நீ? ரூபாலாம் கொண்டு வந்தியா?
லோத்தாதான் நீங்க ரூம் எடுத்துப்பீங்க. ஓரமா இடம் தந்தா நான் அப்படி கைய கால சுருக்கிட்டு அல்லாண்டு ஓரமா பட்டு போல படுத்துருவாங்க. ஆமா, நாங்கெல்லாம் எங்க வீட்டு மாமியாரி தாய்களை விட்ட துட்டா வாங்கிட்டு வந்து கஷ்டப்பட்டு இங்க ரூமா போட்டு ஜாலியா படுக்கலாண்டு வந்தா இவளுக்கு தம்மா தோண்டி இடம் கொடுக்கணுமா? ஓசில நல்லா நீட்டி நிமிந்து படுத்துக்கிருவாமா. நல்லா அழகா சொல்லுவியே. எல்லா கணக்குல வல்லடி வழக்கால இருக்குது. அசமில் கொஞ்சம் நோண்டு உட்காருங்க. இடத்த பிடிச்சி இடுப்பை ஆட்டிட்டு உட்காந்துட்டீங்க. நான் லேசா போட்டு போல சின்ன இடுப்பை சரிச்சு உட்காந்துக்கிறேன். மாடி இடுப்பா அடுப்பா வந்து இடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டாடி. இடிதடி மாடி மாடி. நாங்களே இங்க நல்லா எல்லாம் நொட்டி நொசுக்கி உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். இவ வேற சி உள்ள கடந்துட்டு வந்துட்டு ஒரே வேர்வை வாடையும் நாத்தமா இது. அடியே அந்த இது பா பாடி பட்டரு அன்றாம் ரோலான் அது இதுன்னு வச்சுப்பீல, கை க்ரீமு போடுறதுண்டு கொண்டா கொஞ்சம் போடுவோம். வாச மனமா இருந்தாதான் அழகாய்க்கும். இல்லண்டா அப்படி நாத்தமா அடிக்கும், அவஞ்ச வாடையா அடிக்கும். கார் ஃபுல்லா உங்களுக்கு தான் மூக்குக்கு கேடு. அதனால தாடி அடி அலிமா கொஞ்சம் தேய்ச்சிக்கிருவோம்.
அதாவது ஒரு விஷயத்தை ஃபுல் யூஸ் பண்ணுறது எப்படிங்கிறது ஜெய்தூன் லாத்தாட்ட தான் கற்றுக்கணும். எல்லாத்தையும் ஃபுல் யூஸ் பண்ணிடுவோம்.
அடி யூஸ் பண்ண நல்லதானே, உனக்கும் பொருள் ஐயோ உபயோகப்படுத்துற மாதிரி இருக்குமா இல்லையா?
அதெல்லாம் இருக்கும் லாத்தா. துட்டு கொடுத்து வாங்கினா தானே துட்டு வரும். நாங்கள் காசுக்கு வாங்கி தானே சேல்ஸ் பண்ணுறோம். நீங்கள் ஜாலியாக சும்மா யூஸ் பண்ணிட்டு போகிறதுக்கா?
அது கணக்குல வச்சுக்கோ. ஏன்னா இன்சாலா ஒரு நாளைக்கு அடுத்தாப்புல தாரேன். என்னைக்குமே செட்டில் ஆகாத காந்தி கணக்கு பார்த்துக்கோடி பார்த்துக்கோமா. அடி கூறட்ட மாட்டேன். நீ ரெண்டு மாசம் முன்னாடி ரம்லாட்ட வாங்கிட்டு போனியடியே, முகத்துக்கு தேய்க்கிற ஃபேஸ் வாஷ் கிரீம் அது இதுண்டா. அதுக்கே இன்னும் நீ துட்டு கொடுக்கல. அதை வேற அவட்ட கணக்குல வையிண்டா. இந்த கணக்கு எப்பதான் தீருண்டி உன்ட்ட? ஆஹா, எல்லாம் உசாரா விட்டே அழுவிய போட்டு டிராமாவை போட்டு ஜெய்தூனு. நானே கஷ்டத்துல இருக்கிறேன். என்னங்க இப்படி என்ன பார்த்து இப்படி கேட்டியோ? நானே என்ன செய்யோன்னு வழிவாட்டை இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். எங்கிட்ட வந்து இப்படி மனசார சொல்லிட்டீல, என் மனசு வேதனையாய் கண்ணில் தார தரையா கண்ணீரா ஓடுது. பார்க்கல குரலே பேச வர மாட்டேங்குது.
சரி சரி ஜெய்தூன் லாத்தா அழுவாதீங்க. இந்த நீங்கள் அப்புறமா தாங்க, நான் கணக்கில் எழுதிக்கிறேன். அந்த க்ரீம் இதெல்லாம் மட்டும் எடுத்து தாரேன் உங்களுக்கு.
ஜெய்தூன் ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது. நான் என்ன செய்வேன்? காலையில சொட்டு தண்ணி குடிக்கல, பண்ணந்தீங்கள பசாத்தீங்களே. உள்ள வந்து வடை வாசனையா வந்துச்சு. எல்லாரும் கட்டப்பையில வச்சு அப்புறம் தேலை குடிச்சிட்டு இருந்ததை பார்த்தேன். கொஞ்சம் போல தேலையும் வடையும் நாங்க நானும் ரெண்டு வாய் தின்னுக்கிறேன். பசங்கமா வருதுமா எனக்கு. அடே அலிமா, அந்த தேலையும் வடையும் கட்டப்பையிலேருந்து எடுத்து கொஞ்சம் ஊத்தி கொடு. பாவம் பசியோட ஒரு பிள்ளை அழுவிட்டிக்க நம்ம இருந்தா அழகாய்க்காது.
ஆ சரி ஓகேம்மா.
ஆ அந்த மொதி பொண்டை நீல கண்ணீரை இன்னும் தான் எல்லாம் நம்பிட்டு இருக்கிறோம். இவன் நீலம் பச்சை சோப்பு மஞ்சள் ஆரஞ்சுன்னு கலர் கலரா கண்ணீர் வடிப்பா. என்னது பச்சோந்தியை விட மோசமானவ. அது இவ்வளவுக்கு புரிய மாட்டேங்குது. ஆனா புரியும், சீக்கிரம் புரியும்.
ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, நாங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி இதோட ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகுது. லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தோம். ஸோ எல்லாருக்குமே எல்லா ப்ராடக்ட் மேலேயும் அறுபது பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுக்குறோம் எல்லா ப்ராடக்ட்ஸுமே. ஸோ உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை எங்ககிட்ட ஆர்டர் பண்ணுங்க. ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம், ஃப்ரீ கிஃப்ட்ஸும் உண்டு. அண்ட் ஆல்சோ சாக்லேட்ஸ் எல்லாமே வச்சு தான் சூப்பராக பேக் பண்ணி எல்லாத்துக்குமே சென்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு தேவையான ஆர்டர்ஸையும் எங்ககிட்ட ப்ளேஸ் பண்ண மறக்காதீங்க. எல்லாமே organic and skin care and makeup items. Ramadan வருது. அண்ட் ஆல்சோ உங்களோட வயிறையும் உடம்பையும் பேணுற மாதிரி உங்கள் முகத்தையும் க்ளோயிங்காக மாற்றுங்க. நல்ல ப்ராப்பரான ஸ்கின் கேர் பண்ணி நல்ல இபாதத் செஞ்சு ரெஸ்ட் எடுத்து எங்கள் ஹக்லேயும் துவா செய்யுங்க. அப்போ நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணியோன்னா தான் பெருநா டைமில் உங்களோட ஃபேஸ் நல்லா க்ளோவாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். யாருக்காவது ஸ்கின் கேரில் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேட்கலாம். இன்ஷால்லா எங்களோட பெஸ்ட் சஜஷன்ஸை உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அண்ட் ஆல்சோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பாருங்கள். கீழே கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். போன வீடியோவில் கமெண்ட் பண்ணோட பேரெல்லாம் வாசிக்கிறோம், மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
Zaheer Ahmed, Imran Sharif, Sufail Abid, Mariam Zeena, Zaina Kati, Firdaus, Buhari Syed Mohammed, Irshad Amina, Naseem Rabia, Zeenat Nesa and Taha Mariam, Sabit Rana. Thank you.
அதே மாதிரி முந்தின வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க பேபியோட நேம் வந்து ஜுலைஹான்ட்டு. ஜுலைஹா பேபி, அஸ்ஸலாமு அலைக்கும். சோமாக்கிறீங்களாமா?